உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா.
இருக்குதுன்னு எங்களுக்கு எண்ணி காட்டுறீங்களா?
இது முப்பதுக்கு மேல இருக்குங்க. ஒரு குத்துல முப்பதுக்கு மேல.
ஆ.
முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது.
ஃபேன்சி நம்பர்ஸ்ல வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகங்க.
ஓகே.
பதினஞ்சு எட்நூத்தி எழுபத்தி மூணு பெருக்கல் ஏழு போட்டிங்கன்னா எல்லாம் ஆறு.
ம் சூப்பர்.
ஒன்பதாவதுல ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிறது அந்த புக்கில் வந்திருக்குதுங்க. நான் செஞ்ச ப்ராஜெக்ட் அது ஒரு பேஜில். பத்தாவது புக்கில் ஒரு ப்ராப்ளம்ங்க. ரெக்டாங்குலர் சீட்டை வந்து லெங்த் வைஸ் மடிக்கிறதும் பிரெத் வைஸ் மடித்தாலும் வால்யூம் வேரி ஆகுது.
ம்.
This is technology.
இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வெள்ளை பொன்னி நம்மளுடைய பாரம்பரிய நெல்லை, அதுவும் அறுபது நாள் பயிரா எடுத்து நடவு பண்ணி ஐம்பது குத்தல் எப்படி வர வச்சிருக்கிறான்னு இந்த ரகசியத்தை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஐயா, இந்த நெல் பயிர்ல வந்து ஏன் தண்ணி விடாம வச்சிருக்கீங்க ஐயா?
ஆமாம் ஆமாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என் கால் கொஞ்சம் கூட இறங்காது. பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் பாருங்க.
ஆமாங்க ஐயா, வெறுமனா ச சமமா நடக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் இது புல்ஜில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எப்போ வரலன்னா பயிர் நட்டு களை பறிக்கிற வரலும் தண்ணி இருக்குங்க. அது வரலும் கால் இறங்கிட்டு இருக்கும்.
ஓகே.
களை பறிச்சு முடிச்ச பின்னாடி ஒரு பதினைந்து நாள் அது மழைக்கு தகுந்த மாதிரி மழை வந்ததுன்னா இன்னும் இறக்காம விட்டுருவோம். இந்த வயல்லாம் இறச்சி நான் இருபத்தஞ்சு நாள் ஆகுது, யாரும் நம்பவே மாட்டாங்க.
ஆ.
இப்பதான் வந்து இது ஆறி இருக்கு, லேசா மேலே வெடிப்புட்டு இருக்கு. இந்த மாதிரி வெடிக்கிறதுனால என்ன ஆகும்னா புது வேர்கள் அதிகப்படியா வரும். வெள்ளை வேர்கள், வெள்ளை வேர் வந்த வரலும் பயிர் குத்தல் பிடிக்கும்.
ஸோ இதுக்காக தான் ட்ரை பண்றீங்க.
ஆமா, ட்ரை பண்ணுவேன். அப்புறம் இப்ப பாருங்க, இப்ப தண்ணி கட்ட ஆரம்பிச்சிருவேன். இப்ப தண்ணி கட்ட ஆரம்பிச்சுன்னா தொடர்ந்து வந்து தண்ணி நிறுத்திடுவேன். நெல் வந்து கதிர் வாங்குற வரலும் நல்லா தண்ணி நிறுத்துவேன். இது ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னன்னா பயிர் கீழே சாயாது. இந்த மாதிரி இருந்தா வேர் அதிகமா பிடிக்கிறதுனால பயிர் ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்துடும் என்னுடைய நெல்லெல்லாம். இது அறுபது நாள் நாத்துல நட்டதுங்க. நாத்து எவ்வளவு நாள்ல நடணும்? இருபது நாள், பதினைந்து நாள்ல இருந்து இருபது நாளைக்குள்ள நாத்து நடணும். அந்த மாதிரி நட்டோம்னா எண்பது பயிர்ல இருந்து தொண்ணூறு பயிர் வரலும் ஒரு குத்துலுக்கு வருது. ஆனா என்னால இப்ப நட முடியல, தண்ணி பற்றாக்குறை நமக்கு. இந்த ஆவணி புரட்டாசியில மழை வந்தாதான் நம்ம சேறு ஓட்டி பயிர் வைக்கும். அதனால நாத்து வந்து பட்டத்துல விடணுன்றதுக்காக நம்ம முன்னாடி ஆனி மாசத்துலயே நாத்து விட்டுறணும். ஆடிக்கு மேல விட்டா பதிர் அதிகமா வருது. அதனால ஆனி மாசத்துல நாத்து விட்டு நாத்து கொஞ்சம் அதிகமா நாள் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீண்ட கால ரகம்ன்றதுனால நாம நட்டுறோம். இதுவே நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்குது. ஒரு குத்துல இப்பயே பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பயிருக்கு பக்கம் இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா இது ஒரு பத்து பயிர் பாஞ்சு பயிர் எக்ஸ்ட்ரா வந்துடும். இதுவே நமக்கு வந்து நல்ல ஈல்டு வருது. ஏக்கருக்கு நாற்பது மூட்டை வரலாம் அறுவடை செஞ்சாங்க.
வரிசை பயிர் தான் நடவு பண்ணியிருக்கீங்க.
வரிசை முறை தான். அதுவும் பாத்தீங்கன்னா கேப் ஒரு அடி இருக்கும்.
சரிங்க. எத்தனை பயிர் வச்சு நடவு பண்ணீங்க ஐயா?
ரெண்டே பயிர் தாங்க. ஒரு பயிர் தான் வைக்கணும்.
ரெண்டு பயிர். ம்.
ஆனா ஒவ்வொரு பயிர் வச்சோம்னா அது போயிடுச்சுன்னா கேப்பா நிக்குதுன்னு ரெண்டு பயிர் வச்சிடறேன் நான்.
ரெண்டு பயிர் வச்சிருந்தீங்க.
ஆமா,
ஆனா பாரம்பரிய நெல் வெள்ளை பொன்னி தான்.
வெள்ளை பொன்னி தான். அது என்னுடைய நாத்து தான். வேற எங்கேயும் நாத்தெல்லாம் வாங்கி நட்டுறதில்ல, விதை நாத்து.
ஓகே ஓகே. ரெண்டு பயிர் வச்சு நட்டீங்க.
ஆமா,
இப்போ எத்தனை நாள் பயிருங்க ஐயா அது?
இப்ப இது வந்து நாத்து நட்டு ஒரு மாசம் ஆகுது.
ம். ஒரு மாசம் ஆகுது. ஆனா முப்பது நாள் பயிராக தான் எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா, ஆஹ் அறுபது நாள், ரெண்டு மாசம் ஆயிடுச்சு.
ரெண்டு மாசம் பயிராக தான் எடுத்து வச்சிருக்கீங்க.
அதை நடவே மாட்டாங்க யாரும். வந்து பட்டம் எனக்கு வைக்கணும், நாற்று அதிகமாக நாள் ஆனாலும் சரி. இது குறுகிய கால பயிர் இல்லை, நீண்ட கால ரகம். நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் இதனுடைய அறுவடை பீரியடு.
ஆ
அதனால நம்ம ரெண்டு மாதம் ஆனாலும் சரி வெள்ளை பொன்னி நம்ம ரகம்ன்றதுனால நான் ஏற்கனவே நட்டு பார்த்துருக்குறேன். எனக்கு மற்ற பயிரை நடுறதை விட இது ஈல்டு நல்லாவே இருக்கு. அதனால நாற்று அதிக நாள் ஆனால் கூட எனக்கு வெள்ளை பொன்னி பற்றி பிரச்சனையே கிடையாது, நட்டனா வந்துடுது.
சிறப்புங்க. எத்தனை குத்தல் பிரிஞ்சிருக்குதுன்னு எங்களுக்கு எண்ணி காட்டுறீங்களா?
இது இது முப்பதுக்கு மேல இருக்குங்க. ஒரு குத்துல முப்பதுக்கு மேல இருக்கும்.
ஆ
இதுவே போதும் நமக்கு. அறுபது வந்துச்சுன்னா சூப்பர். அது வந்து பதினெட்டு நாள்ல நீங்க நட்டுடணும், பதினெட்டு இருபது நாள்ல.
ஆ
இது நீங்க முப்பது வரலும் வரும். ஒரு குத்தல் தேவைன்னா எண்ணி பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி
நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது பயிர் இதுல இருக்கு.
ஒரு ரெண்டு பயிர் வச்சு நாற்பத்தி ஒன்பது பயிர்
நாற்பத்தொன்பது வந்திருக்கு. இது ஒன்றும் குத்தல் பிரியும், இது ஒன்றும் குத்தல் பிரியும்.
ம்
எப்படி வந்து ஐம்பது அறுபதுக்கு வந்துடும் அது.
ஓகே,
நீங்க பதினெட்டு நாள்ல நட்டீங்கனால நூறு வரும் நமக்கு லேண்ட்ல. பதினெட்டு நாள்ல பயிர் நட்டீங்கன்னா நூறு குத்தல் வரும், நூறு தூர் வரும்.
பாருங்க இந்த அளவு ட்ரையா வச்சிருக்காரு பாருங்க. வெடிப்பே வந்துடுச்சு.
ம்
வெடிப்பு வந்தா தண்ணி நிக்காதுன்னு சொல்லுவாங்களாங்க ஐயா?
இல்ல, இதுதான் நம்ம மண்ணு, மணல் பாங்கான மண்ணு தானே.
ஆ
தண்ணி கட்டிட்டோம்னா அதுக்கு மேல தண்ணி நின்னுக்கும்.
ஓ ஸோ இது மாதிரி முறையில வளர்த்தோம்னா சிறப்பா இருக்குன்னு வரிசை பயிர் போட்டிருக்கா, ஜாதி பயிர் போட்டிருக்காரு பாருங்க.
ம் ஆமா ஆமா.
தோட்டம் எப்படி இருக்குன்னு வேற லெவல். சில விஷயங்களை இப்ப இருக்கிற டெக்னிக்ஸ் முறையில நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா வந்து நம்ம இயற்கை விவசாயத்துல சக்சஸ் ஆக முடியும்.
பயிர் வந்து அப்படியே நேரா வருங்க.
ஆ
இந்த காய்ச்சல்னால இப்படி விரியுது பாருங்க பயிர். அந்த விரியறது தான் வந்து நல்லது. தூர் கட்டுறதுக்கு அப்பதான் வந்து நல்ல இது.
இது கரெக்டா என்ன டைமிங்லங்க ஐயா நம்ம பண்ணணும்? அதாவது பயிர் நடவு பண்ண பிறகு எத்தனாவது நாள் நாம இது மாதிரி நீர் நிறுத்தத்தை வந்து கம்மி பண்ணணும்?
நட நடவு பயிர் பத்துறது ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க. மழை காலத்துல வந்து பயிர் நட்ட உடனே பத்தி வரும். ஒரு பத்து நாள்ல பச்சை கட்ட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
நீங்க இதே கார்த்திகை மார்கழி சீசன்ல நடுறோமல்ல, அது பனிக்கு பயிரே பத்தாதுங்க.
ம்
பாஞ்சு நாள் இருபது நாள் ஆகும் பயிர் பத்துறதுக்கு. இப்போ ஒரே வாரத்துல பத்திக்க ஏழு நாள்ல. அப்ப பதினஞ்சு இருபது நாள் ஆனாலும் பயிர் பத்தாது. உப்பு தண்ணியா இருந்தாலும் பயிர் சரியா பத்தாதுங்க. மாச கணக்குல பாருங்க, அந்த வயல் மாதிரி தான் இருக்கும். அது வந்து நம்ம அந்த டைம் எல்லாம் சொல்ல முடியாது. நமக்கு தேவை பயிர் பச்சை கட்டி களை எடுத்த பின்னாடி நல்ல பயிர் அடி வரலும் பச்சை கட்டிடுச்சா காய விடணும் நிலத்தை.
நிலத்தை காய விட்டுறணும்.
நிலத்தை காய விடணும். காய விட்டு காய விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் தண்ணி கட்டினீங்கன்னா தொடர்ச்சியா உங்களுக்கு அருமையா நீங்க கதிர் வர்ற வரலும் தண்ணி நிறுத்திக்கணும்.
வெடிப்பு வர வரைக்கும் காய விடணுன்றீங்க. ம்
கூட நம்ம தண்ணி கட்ட கட்ட அந்த வெடிப்பு மறைஞ்சிடுதுங்க. தண்ணியெல்லாம் நின்னுக்குது நிலத்துல.
நிலத்துல நின்று.
நிலத்துல தண்ணி நின்னுக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணி இழுக்கும். மூணாவது நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா தண்ணி நின்னுக்கும்.
ஸோ வெள்ளை பொன்னி ஐயா தோட்டத்தில் நடந்துட்டு இருக்குது. வெள்ளை பொன்னி தோட்டத்துல பாருங்க.
ஆமா,
ஆனா பயிரே வந்து அறுபது நாள் பயிராக தான் எடுத்து நடவு பண்ணியிருக்காரு. ஆனா குத்தல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா பிரிஞ்சிருக்கு.
ஐம்பது இருக்குது.
ஆனா இதுல நிறைய பேர் என்னன்னு கேட்பாங்கன்னா, விளைச்சல் வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்வி விவசாயிகளுக்கு வரலாம், விளைச்சல் வருமா என்னன்னு. அதுக்கு சான்றானதை இதனுடைய விளைச்சலை நம்ம அறுவடையை ஹார்வெஸ்ட் பண்றதை எப்படின்னு சொல்லி ஒரு பதிவுல நம்ம காட்டலாம். ஓகேங்க ஐயா, நிறைய விஷயம் சொன்னீங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.
நன்றிங்க.
நம்ம தாய்மண் தருமபுரியில இது மாதிரி ஒரு சிறப்பான விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு ஐயா, பண்ணிட்டு இருக்காரு.
எது செஞ்சாலும் என்னுடைய சொந்த முயற்சியில் செய்வேங்க ஐயா.
ஆ
சுய சிந்தனையில் நானாக டெஸ்ட் பண்ணி பார்க்கறது அதிகம்.
ஓகே.
நான் டீச்சராக இருக்கும்போது கூட அப்படிதாங்க.
ம்
டயட்டுக்கும் செலெக்ஷன் ஆகுனா கா எனக்கு கிருஷ்ணகிரியிலே டயட்டுக்கே ஆர்டர் கிடைச்சதுங்க.
ஓகே,
டயட் எக்ஸாமில் ஸ்டேட் ஃபஸ்ட்டுங்க நான்.
Super sir.
State first நான். ஆனால் டெம்பரரி போஸ்ட்டுன்றதுனால நம்ம பிடி அசிஸ்டண்ட்டும் எழுதி வந்தோம். இதுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த ஜாபுக்கு வந்தோம். ஆனால் கடைசியில் இந்த கொரோனா பீரியடில் டயட்லேயும் போய் ஒரு மூணு மாதம் ஆசை தீர வீடியோவில் வீடியோ டீமில் இருந்து அதையும் சிறப்பாக செஞ்சோம் டென்த்துக்கு.
ம் ஓகே
என்னுடைய இது வந்து ஃபேன்சி நம்பர்ஸில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகங்க.
ஓகே.
பதினஞ்சு எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் ஏழு போட்டிங்கன்னா எல்லாம் ஆறு ஒன்றே வரும்.
ம் ம்
பதினாலு போட்டிங்கன்னா ஆறு ரெண்டே வரும். இதுதான் ஃபேன்சி நம்பர்.
ஓகே,
இந்த நம்பர் வந்து ஆறாவது கவர்மெண்ட் புக்கில் இடம்பெற்றிருக்குங்க, டெக்ஸ்ட் புக்கில்.
சூப்பர் சூப்பர்.
ஒன்பதாவதுல ஒரு ப்ராஜெக்ட்டுங்கிறது அந்த புக்கில் வந்திருக்குதுங்க. நான் செஞ்ச ப்ராஜெக்ட் அது ஒரு பேஜில். பத்தாவது புக்கில் ஒரு ப்ராப்ளம்ங்க. ரெக்டாங்குலர் சீட்டை வந்து லெங்த் வைஸ் மடிக்கிறதும் பிரெத் வைஸ் மடித்தாலும் வால்யூம் வேரி ஆகுது.
ம்
this is technology அப்படின்றத காட்டியிருக்கிறோம்.
ஓகே, சூப்பருங்க ஐயா.
அது என்னுடைய இதுங்க. இந்த மாதிரி நிறைய வந்து எஜுகேஷன் லெவல்லையும் நல்லா சிறப்பாக இருபது வருஷம் பணியாற்றிட்டு வந்துட்டேங்க.
ஓகேங்க ஐயா, வாழ்த்து வயதில்லை வணங்குகிறோம்.
ம் நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்ங்க ஐயா.
நம்ம உழவனின் ராஜா சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.